ஹலோ.
பார்த்தீங்களா, நீங்கள் செய்கிற தப்பால் உங்கள் பெற்றோர்கள் எவ்வளோ வருத்தப்படுறாங்க பாருங்கள். கண்ணீர் மட்டும்தான் மிஞ்சும்.
அனைத்து பொதுமக்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம். அதே போல பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து போக்குவ அந்த போக்குவரத்துல வந்து நம்ம வந்து பணிபுரியறதுனால இதே போல வந்து நம்ம சிக்னல்ல கட் பண்றோம். அந்த சிக்னலை கட் பண்ணக்குள்ள அந்த சிக்னலை மீறியும் போறாங்க. அது பல உயிரை வந்து எடுக்கும். சிக்னலை மதிக்கணும். முதல்ல சிக்னலை மதிச்சு நீங்க போனாலே பல உயிரிழப்புகளை தடுக்கலாம். அதே போல வந்து செல்போனை தயவு செய்து எடுக்காதீங்க. வண்டியில போகக்குள்ள செல்போன் வரும், செல்லு ரிங்கு வரும், நீங்க அதை எடுக்காதீங்க. நான் எமர்ஜென்சியா நான் பேசணும், எடுத்துட்டு போ, நான் வேகமா போய் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த உயிரிழப்பு கண்டிப்பா ஏற்படும். வந்து நம்ம இந்த வீடியோவை நான் பார்த்தேன். இந்த வீடியோவை பார்த்ததுனால இந்த Sastivelan Universalfoundation இவங்க வந்து அந்த கரெக்டா அந்த இதை வந்து எடிட் பண்ணாங்க. இது நல்லா இருக்கு. அதே போல நீங்களும் அந்த இதை கரெக்டா வந்து அந்த இதை வந்து கடைபிடிக்கணும். நான் இந்த வீடியோ பார்த்ததுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்களும் அதை வந்து கடைபிடிங்க. சாலை விதிகளை மதிங்க. வணக்கம், நன்றி.